அப்படி போனால் கண்டிப்பாக காங்கிரஸ் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறது அப்படிங்கிறது. ஏன்னா அவர் ராகுல் காந்திக்கு அடுத்த ஸ்டேஜில் இருக்கார். யாரு? K.C Venugopal.
Venugopal.
அவர் போய் சந்திக்கிறாரு அப்படின்னா கிட்டத்தட்ட கூட்டணியிலிருந்து வெளியே வந்துட்டாங்கிறது உறுதியான ஒரு தகவலாக இருக்கும். திமுக ஒரு மேஜர் பார்ட்டிங்க, பெரிய லெவல் பார்ட்டி. அது வந்து இல்லை காங்கிரஸ் பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்லாம் இருக்க மாட்டாங்கல்ல. ஸ்டாலின் கண்டிப்பாக வேற மாதிரி முடிவெடுப்பார். இல்லை மாற்றலாம், அந்த ஒரு முட்டாள்தனம் பண்ண மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா சும்மா நீங்கள் பிரவீன் சக்கரவர்த்தி மாதிரி ஆட்கள் மற்றவங்கெல்லாம் ஏதாவது நீங்கள் காசிப்பாக சில தகவலை சொல்லிகிட்டே இருக்கலாம். ஆனால் நம்ம சொல்கிற மாதிரி தான் எதிர்காலம்ங்கிறத கருத்தில் கொண்டால் ராகுல் காந்தி அதை சிந்தித்தால் கண்டிப்பாக திமுகவை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். விஜயுடன் காங்கிரஸ் போனால் லாபமா நஷ்டமா அப்படின்னு பார்த்தா காங்கிரஸுக்கு மிகப்பெரிய நஷ்டம், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. நீங்கள் பாராளுமன்ற தேர்தல் தான் முக்கியம் காங்கிரஸுக்கு, சட்டமன்ற தேர்தல்லாம் கிடையாது. 2029 மீண்டும் பாராளுமன்ற தேர்தல், 272 வேணும் மெஜாரிட்டிக்கு. சாலிடாக 40 தமிழ்நாட்டில் தான் கிடைக்குது ஒவ்வொரு முறையும் காங்கிரஸுக்கு. காங்கிரஸ் மிரட்டி பார்க்கறதுக்கு வேலை இல்லை, போகிறதானா தாராளமாக போகலாம்ங்கிறது தான் திமுக தரப்புடைய வாதமாகவும் அவங்களுடைய சமீட்சையாகவும் இருக்குது. அதை மீறி நடந்தால் காங்கிரஸ் தற்கொலைக்கு சமம். K.C Venugopal வந்து விஜய் கூப்பிட்டாரு என்ன செய்யறது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அந்த கதையெல்லாம் விட முடியாது, மிரட்ட முடியாது திமுக. பிரவீன் சக்கரவர்த்தி மாதிரி ஒரு ஆளை அனுப்பி இப்போ நீ விஜய் வீட்டுக்கு போய் போயிட்டு வா அப்புறம் பார்ப்போம் திமுக நம்ம என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம்லாம் மிரட்டி பார்க்க முடியாது திமுக.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் eTamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம். வணக்கம்
சார். காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு வேணுகோபால் அவர்கள் வந்து சென்னைக்கு வருகை புரிந்திருப்பதாகவும், விஜய் அவர்களோடு ஒரு ரகசிய மீட்டிங் நடத்தப் போவதாகவும் வந்து பரபரப்பான தகவல் தற்போது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இன்னும் தமிழக வெற்றி கழகம் அந்த கட்சியுடன் கூட்டணி செல்ல வேண்டும் என்று காங்கிரசினுடைய பெருவாரியான நிர்வாகிகள் வந்து அந்த எண்ணத்தில் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு கருத்துக்கள் வந்து உலாவிட்டு இருக்கே. அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
இல்லை கரெக்டு, நீங்கள் சொன்ன ஒரு விஷயம் கரெக்டு. வேணுகோபால் தமிழகம் வந்திருக்கிறார், ஒரு நாள் பயணமாக வந்திருக்கிறாரு, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. விஜயை பார்ப்பாரா பார்க்க போகிறாராங்கிறது தெரியலை. பட் நம்ம கிடைத்த தகவல் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து சென்ட்ரல் அக்கௌண்ட்ஸ் கமிட்டியோடைய சேர்மன் அவர், அது அஃபீஷியலாக வந்துட்டு போகிறார், வந்திருக்காரு, வந்துட்டு இன்னைக்கு நைட்டு போயிடுறாரு, ஈவினிங் வந்துட்டு போயிடுறாரு அப்படிங்கிறாங்க. சரி, இதை வச்சு பார்த்தீங்கன்னா என்னென்னா ஒரு முடிச்சு போடுறாங்க. இன்னைக்கு வேணுகோபால் வர்றாரு, ஏற்கனவே பிரவீன் சக்கரவர்த்தியா அவர் போய் பார்த்தாரு, இவரை போய் பார்த்தாரு.
பிரேம்ஜி
மந்தவெளியில் உள்ள ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ அதன் தொடர்ச்சியாக இப்போ இவர் வராருன்னு சொல்லி ஒரு தகவல்கள் வெளியாகிட்டு இருக்கு. பட்டு வேணுகோபால் போய் பார்ப்பாரா மாட்டாரா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏன்னா அப்படி போனால் கண்டிப்பாக காங்கிரஸ் திமுக கூட்டணி வெளியேறுகிறது அப்படிங்கிறதா. ஏன்னா அவர் ராகுல் காந்திக்கு அடுத்த ஸ்டேஜில் இருக்கார். யார்? K.C Venugopal.
Venugopal.
ஆமாம், என்ன அதனால் நீங்கள் அது அவர் போய் சந்திக்கிறாரு அப்படின்னா கிட்டத்தட்ட கூட்டணியிலேருந்து வெளியே வந்துட்டாங்கங்கிறது உறுதியான ஒரு தகவலாக இருக்கும். அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ரெண்டாவது, ரகசியமாக போய் பார்ப்பாரா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி. ஏன்னா ஒரு கட்சியுடைய ஒரு முக்கிய நிர்வாகி ரகசியமாக போய் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. அஃபிஷியலாக பார்க்கறது ஓப்பனாக பார்த்துட வேண்டியது தானே, ரகசியமாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. விஜய்க்கு வேணால் அது ரகசியமாக இருக்கலாம். பட் K.C Venugopal இப்படி தமிழ்நாட்டில் பண்ண முடியாதுல்ல. அது ஆளுங்கட்சி திமுக, அவங்களுக்கு தெரியாமல் ஒருத்தர் பண்ண முடியாது. அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஏன்னா உளவுத்துறை இருக்குது, மற்ற விஷயங்கள்லாம் இருக்குது, தெரிஞ்சு போயிடும். ரெண்டாவது, நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்க மாதிரி ப்ரோ டிஎம்கே டீம் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது தமிழக காங்கிரஸில். ஏன்னா ஒருவேளை விஜயோட போனார்னா காங்கிரஸ் ரெண்டாக உடஞ்சிரும் அப்படிங்கிறது நம்ம பலமுறை சொல்லிகிட்டே இருக்கோம், தொடர்ச்சியாக சொல்கிறோம். அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ரெண்டு விஷயம் முக்கியம் இதில். ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, விஜயுடன் காங்கிரஸ் போனால் லாபமா நஷ்டமா அப்படின்னு பார்த்தா காங்கிரஸுக்கு மிகப்பெரிய நஷ்டம், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. நீங்கள் பாராளுமன்ற தேர்தல் தான் முக்கியம் காங்கிரஸுக்கு, சட்டமன்ற தேர்தல்லாம் கிடையாது. ஒவ்வொரு சட்டமன்றத்திலையும் ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு நிலைப்பாடு காங்கிரஸ். இப்படி இருந்துச்சுன்னா அது சரியாக இருக்காது. காரணம் என்னென்னா, 2029 மீண்டும் பாராளுமன்ற தேர்தல், 272 வேணும் மெஜாரிட்டிக்கு. சாலிடாக 40 தமிழ்நாட்டில் தான் கிடைக்குது ஒவ்வொரு முறையும் காங்கிரஸுக்கு. நீங்கள் மற்ற கிட்டத்தட்ட எல்லா மாநிலங்களும் 30 மாநிலங்களையும் பார்த்தீங்கன்னா அதில் உள்ளதோட சாலிடாக 40ங்கிறது வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் கிடைக்குது காங்கிரஸுக்கு. அதை விட்டுட்டு போகுமா காங்கிரஸ்? அதை விட்டுட்டு ராகுல் காந்தி போவாரா அப்படிங்கிறதான் கேள்விக்குறி. கீழே இருக்கிறவங்க பேசலாம், உள்ள எனக்கு என்னன்னு பேசலாம்னு வச்சுக்கோங்களேன். காரணம் அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சுய லாபம் அப்படி தான் நான் பார்க்குறேன். ஜோதிமணி, மாணிக் தாக்கூர், என்ன திருச்சி வேலுச்சாமி, இவங்கெல்லாம் ஏதாவது பேசிகிட்டே இருக்கலாம். அதெல்லாம் அகில இந்திய தலைமையுடைய முடிவு முக்கியம் இல்லை. அவங்களுக்கு பார்லிமெண்ட் எலெக்ஷன் முக்கியம், தேசிய அரசியல் முக்கியம். பாராளுமன்றத்தில் உள்ள சில பிரச்சனைகள்லையும் சில மசோதாக்களில் திமுகவுடைய ஆதரவு மிக அத்தியாவசியமானது காங்கிரஸுக்கு. அதெல்லாம் மாற்று கருத்து. எஸ்ஐஆர் விஷயத்துலேருந்து ராகுல் காந்தி 3 மாசமா போராடிட்டு இருக்காரு, என்னென்னமோ பேசி பார்த்தாரு, ஒண்ணுமே எடுக்கலையே.
இத்தனைக்கும் திமுக மாதிரி கட்சிகள்லாம் அவருக்கு சப்போர்ட் பண்ணியுமே ஒன்றும் பெருசாக எடுபட மாட்டேங்குது. இப்படி ஒரு சூழ்நிலையில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு தோழமை கட்சியை விட்டுட்டு காங்கிரஸ் போகுமா? போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. என்ன K.C Venugopal ஆசைப்பட்டாலும் சரி, பிரவீன் சக்கரவர்த்தி ஆசைப்பட்டாலும் சரி, ஜோதிமணி ஆசைப்பட்டாலும் சரி, ஆனால் அகில இந்திய தலைமை குறிப்பாக ராகுல் காந்தி அண்டு சோனியா காந்தி அப்படி ஒரு முடிவு, முட்டாள்தனமான முடிவு எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் நம்ம வந்து நம்மளுடைய பார்வையாக இருக்குது. அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை.
ம்.
ஆமாம், சொல்லுங்க.
இல்ல சார். இப்போ இன்னொரு கணக்கும் சொல்லப்படுது. இப்போ திமுகவுடன் தமிழகத்தில் கூட்டணி, கேரளா மற்றும் புதுச்சேரியில் வந்து தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி, மாநிலத்துக்கு தகுந்தவாறு ஒரு கூட்டணி அமைக்கலாம் என்ற ஒரு கணக்கும் இதுல இருக்குது. எப்படி இங்க கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் வந்து கூட்டணி இருக்கு, கேரளாவுல கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் கூட்டணி இல்லையோ, தமிழக வெற்றி கழகத்தால் கேரளாவில் அவர்களுக்கு அவங்களுடைய ரசிகர்கள் இருக்கிறார்கள். அதனுடைய அவங்களுடைய வாக்குகள வந்து கவர்றதுக்கு டிவிகேவுடன் ஒரு அணி சேரலாம்.
கேரளாவில் அவ்வளோ ஒன்றும் வீக்காக இல்லையே கிம் காங்கிரஸ்.
ம்.
இப்போ நடந்து முடிந்த உள்ளாட்சி தேர்தலில் காங்கிரஸ் நல்லாவே பண்ணியிருக்கேன், ஸ்ட்ராங்காக இருக்கே. விஜய் போய் காப்பாற்றுற நிலையாக இருக்குது கேரளாவில் காங்கிரஸ் நிலைமை.
ம்.
நீங்கள் பாண்டிச்சேரி சொல்லலாம். பாண்டிச்சேரி வந்து வேணா விஜய் ஒரு சிறிய மாநிலம், நான் 30 தொகுதிகள், ரொம்ப சின்ன சின்ன தொகுதிகள்னு வச்சுங்களேன். ஸோ அதில் வந்து 5000 ஓட்டுங்கிறதெல்லாம் இல்லை, 500 ஓட்டுங்கிறது ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுது. அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. பாண்டிச்சேரி முக்கியம், அது வேணால் காங்கிரஸ் அப்படி நினைக்கலாம். பட் அப்படி இருந்தாலும் அங்கே காங்கிரஸும் நீங்கள் வந்து திமுகவும் அங்கே இருக்குல்ல, கேரளாவில் திமுக இல்லை, நீங்கள் என்ன வேணாலும் முடிவு எடுத்துக்கலாம். அப்படியே பார்த்தா பாண்டிச்சேரியில் பண்ண முடியாதுல்ல. பாண்டிச்சேரிலையும் தமிழ்நாட்டிலையும் ஒரே ஸ்டாண்ட் எடுத்தாகணும் யாராக இருந்தாலுமே, புரியுதுங்களா? நீங்கள் அதனால் அப்படி ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக காங்கிரஸ் வெளியே போய் தான் ஆகணும். பாண்டிச்சேரியில் வந்து நாங்கள் வந்து தவெகவோட கூட்டணி வச்சுக்கணும்னு காங்கிரஸ் முடிவு எடுத்தா தமிழ்நாட்டில் ஒரு வேற ஒரு முடிவு எடுக்க முடியாதுல்ல காங்கிரஸ். அதனாலெல்லாம் வாய்ப்பு இல்லை. கேரளாங்கிறது வேற விஷயம். ஏன்னா கேரளா வந்து திமுக கிடையாது. ரெண்டாவது, என்னை பொறுத்தவரை இப்போ நடந்து முடிந்த உள்ளாட்சி தேர்தல் முதற்கொண்டு காங்கிரஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. விஜய் வரணும், விஜய் தான் அவங்கள காப்பாற்றணுங்கிற ஒரு கட்டாயத்தில் அங்கே இல்லை. பட் பாண்டிச்சேரி வேணால் அவனை ஆசைப்படலாம். ஏன்னா ஒவ்வொரு தொகுதியிலையும் 30 தொகுதியில் ஒரு 500 வாக்குகள் கூட முக்கியம். அதனால் விஜயோட கூட்டணி வைக்கலாம்னு அவர் நாராயணசாமி ரொம்ப ஆசைப்படுறாருன்னு சொல்கிறாங்க. திமுக கூட வேண்டாம், நம்ம வந்து தவெகவோட வைக்கலாம்னு அவர் ஆசைப்படுறாரு, இல்லைன்னு சொல்லலை. பட் ஒருவேளை பாண்டிச்சேரியில் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தால் காங்கிரஸ் தமிழ்நாட்டிலையும் கண்டிப்பாக திமுக கழட்டிடும். ஏன் திமுக ஒரு மேஜர் பார்ட்டிங்க, பெரிய லெவல் பார்ட்டி. அது வந்து இல்லை இல்லை காங்கிரஸ் பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்லாம் இருக்க மாட்டாங்கல்ல. ஸ்டாலின் கண்டிப்பாக வேறு மாதிரி முடிவு எடுப்பார். இல்லை மாற்றலாம், அந்த ஒரு முட்டாள்தனம் பண்ண மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன் ஐக்கியம். ஏன்னா சும்மா நீங்கள் பிரவீன் சக்கரவர்த்தி மாதிரி ஆட்கள் மற்றவங்கெல்லாம் ஏதாவது நீங்கள் காசிப்பாக சில தகவல் சொல்லிகிட்டே இருக்கலாம். ஆனால் நம்ம சொல்கிற மாதிரி தான் எதிர்காலம்ங்கிறத கருத்தில் கொண்டால் ராகுல் காந்தி அதை சிந்தித்தால் கண்டிப்பாக திமுகவை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள்.
ம்.
வரும் தேர்தல் வரைக்கும் நான் சொல்றேன், நான் அது ஒன்றும் மாற்றமே இல்லை.
பிரவீன் சக்கரவர்த்திலாம் போய் சந்திச்சிருக்காங்க.
இப்பயும் பார்த்தீங்க
அதனுடைய நீட்சியாக இப்படிப்பட்ட ஒரு தகவல்கள்லாம் நம்ம பார்க்க முடியாதா?
இல்லைப்பா, அதுதான் இவர் செல்வப்பெருந்தகை தெளிவாக சொல்றாரு.
ம்.
எனக்கு தெரியாது, அஃபீஷியலாக யாரும் போய் பார்த்த மாதிரி தெரியல, அகில இந்திய தலைமையும் இதை உறுதிப்படுத்தலை. அவர் தான் சொல்றாரு, நான் போய் பார்த்தேன், நான் போய் பார்த்தேன்னு சொல்றாரு அப்படின்னு ஒரு வார்த்தையை அவர் சொல்றார். சரி, நீங்கள் அதையும் நம்ம புறந்தள்ள முடியாதுல்ல. நீங்கள் அஃபிஷியலாக யாரும் ஒத்துக்கலை, அகில இந்திய தலைமையும் அதை வந்து ஆமாம் போனார், எங்கள் ரெப்ரசன்டேட்டிவாக தான் அவர் போனாருன்னு அவங்க யாருமே கமிட் ஆகலை. பிரவீன் சக்கரவர்த்தி மட்டும் தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ அதனால் அதை பெருசாக எடுத்துக்க வேணாம்னு நினைக்கிறாங்க இப்போ. ஏன்னா அன்றைக்கி பேசுகிறப்போ எல்லாத்துக்குமே ஒரு ஷாக் இருந்தது.
ம்.
ஏன்னா ராகுலுடைய ஒரு கோர் கமிட்டியில் ஒரு ஸ்ட்ராட்டஜி டீமில் ஒரு ஆள் போய் பார்க்குறாங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாதுல்ல.
ம்.
அப்படிதான் நம்மளுமே பேசியிருக்கோம் அதை. பட் ஆனால் அது அப்புறம் அப்படியே போனால் ஒரு நீத்தி போயிடுச்சு. ஏன்னா ஒன்று யாரும் அடுத்தடுத்த டெவலப்மெண்ட் ஒன்றும் இல்லை. போய் விஜயை பார்க்கறதுக்கான விஷயங்களையோ இந்த விஷயமே ஒன்றும் இல்லாமல் இருக்கிறதுனால சரி ஒரு வேளை ஒரு மூவ் ஃபஸ்ட்டு ஏற்கனவே ஒன்று பண்ணார்ல, இவர் பண்ணார்ல, திரும்ப பண்ணார்ல, அண்ணா திமுகவும் அந்த ஒரு நிகழ்ச்சிக்கு நோட்டீஸ் கொடுத்து பார்த்தாரு, அவர் அழைப்பிதழ் கொடுத்து பார்த்தாரு. ஒரு பிரச்சனை வேற ரெண்டு பேரும் சைடும் போய் பார்க்கலாங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்தாங்க அப்போ ஒரு. அதே மாதிரி காங்கிரஸும் டக்குன்னு பிரவீன் சக்கரவர்த்தின்னு ஒரு ஆடை வச்சு லைட்டாக ஆழம் பார்த்துருக்கலாம். திமுகவுடைய ரியாக்ஷன் வேற மாதிரி இருக்குது அப்படிங்கிற ஒரு பயத்தில் அப்படியே டக்குன்னு கால் எடுத்துக்கலாம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் எடுத்த மாதிரி நான் பார்க்குறேன். அதனால் K.C Venugopal இன்னைக்கு வந்திருக்கிறார், அதில் மாற்றம் இல்லை. கண்டிப்பாக விஜயுடன் அவர் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவுன்னு காங்கிரஸ் தரப்பில் சொல்கிறாங்க. அதை மீறி செய்தால் நடந்தால் காங்கிரஸ் தற்கொலைக்கு சமம். காங்கிரஸ் வந்து பொலிட்டிக்கல் சூசைடு தான், அப்படிதான் நான் பார்க்குறேன் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்.
ம்.
ஏன்னா ஒரு பெரிய விஷயத்தை அசால்ட்டாக அலட்சியமாக இன்னைக்கு வந்த ஒருத்தருக்காக விட்டுட்டு போயிட்டா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்காலத்தை அவங்க வந்து இழக்கிறாங்கன்னு தான் நான் பார்க்குறேன். ஆமாம்,
இல்ல இந்த மாதிரியான தகவல்கள் வாயிலாக திமுகவுக்கு ஒரு தகவல் சொல்றாங்களா? நீங்க வந்து கடந்த தேர்தல் 3 பொதுத் தேர்தல்கள் மாரி
மீடியாக்கள் மீடியாக்கள் காங்கிரஸ்ல வந்து
கூட்டணிகள் வந்து take it or leave it ஆஃபர்லாம் நீங்க குடுக்க முடியாது. நாங்க எங்களுக்கு சாட்டிஸ்பாக்சனான சீட்ஸ குடுக்கணும்னு சொல்லி ஒரு அழுத்தம் குடுக்குறாங்களா திமுகவுக்கு?
இல்லையே, திமுக தான் தெளிவாகவே நீங்கள் அன்றைக்கி போய் வந்து போய் பார்த்தப்ப கூட அந்த டீம் வந்து போய் உட்காந்து பார்த்தாங்கல்ல, கூட்டணிக்காக பேச்சுவார்த்தைக்காக ஃபஸ்ட்டு ஸ்டெப் போய் பார்த்தவங்க நிறைய கூட இவர் சிஎம் ஒரு பெருசாக ரியாக்ட் பண்ணிக்கலையா. நான் பேசிக்கிறேங்க, மேலே பேசிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, டைம் இருக்குது நம்மளுக்கு அப்படிதான் சொல்லிட்டாரு. ஐயோ வாங்க வாங்க உட்காருங்க. இவர் பண்ணாரு, யார் எடப்பாடி கொடியை பார்த்தோன்னே உணர்ச்சி வசப்பட்ட வந்துட்டு கூட்டணி அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லையே. திமுக அந்த மாதிரிலாம் ரியாக்ட் பண்ணிக்கவே இல்லையே. அழகா ரைட் அப்படியா ஒன்றும் டைம் இருக்குது நம்மளுக்கு, நம்ம பேசிக்கலாம் அப்படிங்கிறது தான் ஸ்டாலினுடைய அன்னைக்கு ஸ்டாண்டு தான்.
ம்.
அவங்க ஒன்றும் பெருசாக ஒன்றும் பயப்பில்லை. வந்துட்டாங்க, ஐயோ அப்பா நல்ல வேலை சீக்கிரம் வந்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிக்கலையா. காரணம் தான் இந்த முறை வந்து திமுக கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது.
ம்.
நான் அப்படி தான் ஃபீல் பண்ணுறேன். இந்த தேர்தலில் நம்ம வந்து நல்லாவே இருக்குது, நம்மளுக்கு களம் நல்லா இருக்குது அப்படின்னு திமுக நம்புது. காரணம் அதுக்கு தகுந்தாப்புல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன். தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் 10 நாளைக்கு ஒரு நிகழ்ச்சிகளை திமுக தமிழக அளவில் பண்ணிகிட்டே இருக்குது, வரிசையாக தொடர்ச்சி நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
ஸோ அதனால் அவங்க வந்து 200 ப்ளஸ்ஸுங்கிறத அவங்க வந்து சாதாரணமாலாம் சொல்லலை. அதுக்கான அஜெண்டாவோடையும் ப்ரோக்ராம்ஸை வச்சு தான் சிஎம் ஆரம்பிச்சு சொல்லியிருக்காருங்கிறத இப்போ தான் நம்மளுக்கு அடுத்தடுத்த விஷயமா இருக்குது. ஸோ அதனால் என்னை பொறுத்தவரை காங்கிரஸ் மிரட்டி பார்க்குறதுக்கு வேலை இல்லை, அப்படி தான் நான் பார்க்குறேன். என்ன போகிறதானா தாராளமாக போகலாம்ங்கிறது தான் திமுக தரப்புடைய வாதமாகவும் அவங்களுடைய சமீட்சையாகவும் இருக்குது. அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
சார், டிஎம்கே காங்கிரஸ் கூட்டணி கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆன கூட்டணி.
போகிறதான
கடந்த தேர்தல்கள்லாம் நல்லா பயன் தந்திருக்கு.
ஆமாம்
திமுகவுக்கும் சரி, காங்கிரஸுக்கும் சரி 2மே பரஸ்பரமான ஒரு பயன் தந்திருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ ஒருவேளை காங்கிரஸ் இப்ப வேறு பாதையை தேர்வு செய்து அவங்க போறாங்க அப்படின்னா, அத ஃபுல்ஃபில் எப்படி பண்ணும் டிஎம்கே அந்த ஸ்பேஸ காங்கிரசினுடைய ஸ்பேஸ்.
இல்லை, நீங்கள் அதில் ஒன்றும் இல்லை. மற்ற கூட்டணி கட்சிகளை கம்ஃபர்ட்டாக வச்சுக்கோ.
ம்.
அதுவும் இன்னும் திமுக இன்னும் கொஞ்சம் கூடுதலான இடங்கள்ல நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திமுக உற்சாகப்படுத்தலாம். ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி சில தொகுதிகளெல்லாம் காங்கிரஸ் ஆண்டாண்டு காலமாக அந்த தொகுதி காங்கிரஸ். நீங்கள் குறிப்பாக எடுத்தீங்கன்னா கன்னியாகுமரி எடுத்துங்க, வசந்தகுமார் பையன், இதுக்கு முன்னாடி இப்படியே தானே போயிட்டு இருக்காங்க. திமுகவுக்கு வாய்ப்பே இல்லையங்க எம்பிக்கு. அதே மாதிரி சட்டமன்ற தொகுதியிலையும் சில தொகுதிகள் அப்படியே வந்துட்டே இருக்கேன் ஆண்டாண்டு காலமாக காங்கிரஸுக்கு. விட்டுட்டு போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு தானே நஷ்டம். அந்த இடத்துல உள்ள திமுக காரங்க ஒர்க் பண்ணாங்க, உற்சாகமாக இருப்பாங்க. மீண்டும் நம்மளுக்கு ஒரு வாய்ப்புங்கிறத இறங்கி ஒர்க் பண்ணுவாங்க. நீங்கள் அதுதான் நான் சொல்கிறேன், திமுக வந்து ஒன்று பயந்துட்டு போயிடாது, ஐயோ சோர்ந்துடாது, அதுலலாம் மாற்றம் இல்லை.
ம்.
இதை பாருங்க, அண்ணா திமுக இன்னைக்கு வந்து விஜய் கூட்டணி இல்லை அப்படின்னு உடனே அப்படியே எல்லாம் படுத்துட்டாங்க. ஒரு பெரிய உற்சாகமும் இல்லை.
ம்.
அதனால திமுக அப்படி இருக்காதுன்ற நான். திமுக அந்த மாதிரிலாம் இருக்காது. நீங்கள் வந்து வாங்க, வந்தீங்கன்னா சந்தோஷம் தான், வரலனாலும் சந்தோஷம் அப்படிங்கிற நிலைமையில தான் இன்றைக்கி திமுக இருக்குது. அதனால் நீங்கள் K.C Venugopal வந்து விஜய் கூப்பிட்டாரு என்ன செய்யறது அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த கதையெல்லாம் விட முடியாது, மிரட்ட முடியாது திமுகவை.
ம்.
இந்த பிரவீன் சக்கரவர்த்தி மாதிரி ஒரு ஆளை அனுப்பி இப்போ நீ விஜய் வீட்டுக்கு போய் போயிட்டு வா, அப்புறம் பார்ப்போம் திமுக நம்ம என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம்லாம் மிரட்டி பார்க்க முடியாது திமுகவை.
ம். ம்.
அதுதான் இன்னைக்கு கல நிலவரம், முக்கியமாக தான் உண்மை.
ம். அப்படி ஒருவேளை காங்கிரஸ் வெளியேறினால், வெளியே இருக்கக்கூடிய தினகரன், தேமுதிக, அதேபோல ஓ பன்னீர்செல்வம் இவர்களுக்கெல்லாம் கிரீன் சிக்னல் கொடுக்கப்படுமா?
100% நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, கூட்டணி பல முறை பலர் சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க? 40 நாள் அந்த கூட்டணிங்கிறது அவ்வளோதானே. அதுக்கப்புறம் கொள்கை ரீதியான பிரச்சனைகள் நிறைய இருக்கும், அவங்களுக்குள்ள மாறுபட்ட கருத்துக்கள்லாம் இருக்கும், நிறைய பிரச்சனைகள் இருக்கும்னு வச்சுங்களேன். ஸோ அந்த விஷயங்கள்ல போக மாட்டாங்க. 40 நாள் தான். ஸோ நீங்கள் வந்து நீங்கள் டிடிவியாக இருக்கட்டும், ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், அவங்களுடைய ஃபஸ்ட்டு ஆப்ஷன் இப்போ விஜய். ஒருவேளை விஜய் சரியாக இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டாருன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு திமுக கூட்டணி தான் அவங்களுக்கு. ஏன்னா அவங்க முதல் அவங்களுடைய குறிக்கோள் எடப்பாடி பழனிசாமியை நசுக்கணும், அவர் இருக்கக்கூடாது, நம்ம இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவரை நம்ம அவரை இருக்க விடக்கூடாது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய குறிக்கோளாகவும் இருக்குது. ஸோ அதனால் அவங்க தைரியமாக அவங்க ரெண்டு பேருமே ஒரு முடிவு எடுப்பாங்க. கலைஞர் காலம் வேறங்க, கலைஞர் ஜெயலலிதா காலங்க வேற, முடிஞ்சிருச்சு. நீங்கள் திமுகவுக்கு எதிராக ஒரு கட்சி ஆரம்பித்தார் எம்ஜிஆர், அவரும் இறந்துட்டார். அதுக்கப்புறம் கலைஞர் ஜெயலலிதா பீரியட் முடிஞ்சிருச்சு. இப்போ திமுகவும் அண்ணா திமுகவில் உள்ள பல தலைவர்கள் திமுகவுக்கு வந்தாங்க, இப்போ வரைக்கும் வந்திருக்காங்க. மைத்ரேயன் முதற்கொண்டு நீங்கள் வந்து அன்வர் ராஜா வந்துட்டார், பல விஷயம் மனோஜ் பாண்டியன் வந்திருக்காரு, நிறைய பேர் வந்துட்டாங்க. ஸோ அந்த காலகட்டம் வேற, நீங்கள் அவ்வளோ கொலை எதிரியாக பார்த்தாங்க அவங்க வேற, இப்போ கிடையாது. நீங்கள் அதனால் ஏன்னா அது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அண்ட் டிடிவியும் திமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்து கூட்டணி தான், நான் அப்படிதான் சொல்ல, சேர்றது வாய்ப்பு இல்லை, கூட்டணி தாராளமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக்கி, அதனால் மாற்றமே இல்லை.
நிச்சயமா சார். ஆனால் சூடு பிடிக்க துவங்கி இருக்கிறது. டிசம்பர் மாதம் மழைதான் வந்து வெளுத்து வாங்கும். மழைதான் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக ஒரு ஆளும் அரசுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கும் என்ற ஒரு ரீதியில சொல்லுவாங்க. ஆனால் கூட்டணியிலே ஒரு இந்த தேர்தல் சமயத்தில ஒரு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. எல்லாரும் அதிமுக பக்கம் கவனம் செலுத்தினாலும், இப்ப திமுக கூட்டணியே உடைய போதுப்பா அப்படின்ற அளவுக்கு சமூக வலைதளங்களிலும், ஊடகங்களிலும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
இல்லை சிலர் ஆசைப்படுகிறார்கள். அதில் இப்போ பிரபல நாளிதழ்கள், பிரபல மீடியாக்கள், பிரபல தலைவர்கள் அப்படின்னு அடிப்படையில் நிறைய பேர் ஆசைப்படுறாங்க திமுக கூட்டணி உடையணும், அண்ணா திமுகவை எப்படியாவது பலமாக்கணும், அண்ணா திமுக ஜெயிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அது ஒவ்வொரு முறை தேர்தலின் போது ஒரு டீம் உருவாகும், திமுகவுக்கு எதிராக எப்படியாவது ட்ரை பண்ணி பார்க்கும், ஆனால் கடைசியில் சுதந்திரம். இதுதான் நடக்கும். இந்த முறை எனக்கு அவங்கெல்லாம் வேலையை பார்க்குறாங்க. அவங்க தான் இன்றைக்கி வேணுகோபாலும் விஜயும் சந்திக்க போகிறாங்கன்னு ஒரு கிளப்புறாங்க. கடைசி நேரத்தில் நேரம் சரியில்லைன்னு சொல்லிட்டு வேணுகோபால் போயிட்டாரு, அடுத்த வாரம் வரேன்னு சொல்லிட்டு போயிட்டாருன்னு அவங்களே செய்தி போடுவாங்க.
ம்ஹ்ம்.
அதனால் இதை பெருசாக எடுத்துக்க வேணாம்.
ம்ஹ்ம்.
ஆமாம்,
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.